அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்மள பலருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, பல வருஷமாக நான் ஒரு துவாவை கேட்குறேன், நான் எத்தனையோ அமல் செஞ்சுட்டேன், ஆனால் என்னுடைய துவா கபூல் ஆக மாட்டேங்குது, இதற்கு காரணம் என்ன, இதற்கு எப்படிப்பட்ட அமல் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இன்னும் நாம் எல்லோருமே புனிதமான ரமலான் மாதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு துவாவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் ரமலானில் அல்லாஹுக்கு பிரியமான அடியாராக நீங்கள் மாறிடுவீங்க. இன்னும் அதிக அளவு அமல் செய்வீங்க. ரமலானில் நீங்கள் கை ஏந்தி கேட்டால் அல்லாஹ் வெறும் கையோட உங்களை விடமாட்டான். அந்த அளவு பலமான ஒரு சிறிய செயலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு, உங்களோட ஓராயிரம் தேவைகளுக்கு இது ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு அமல். இன்னும் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததுக்கு நம்ம நன்றி சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நமது துஆக்களை அங்கீகரிக்க மாட்டான். எனவே அல்லாஹுக்கு முதல்ல நம்ம நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக மாறணும். அது எப்படி அப்படின்னா, முதல்ல அல்லாஹ் கொடுத்ததற்கு நம்ம எதை நம்ம பார்த்தாலும், எதை நமக்கு அல்லாஹ் கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லிடணும். அது முதல்ல. இரண்டாவது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லோருமே சதக்கா, அதாவது தர்மம் கொடுக்கறத அதிகப்படுத்திக்கணும். நம்ம சிறிதளவு கொடுத்தாலும் சரி, அதை தொடர்ந்து நம்ம கொடுக்கறதையே அல்லாஹ் விரும்புகிறான். இது அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு நம்முடைய துவாக்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் அதை நீக்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றிய ஒரு சிறந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இன்றைக்கே தர்மம் செய்ய தொடங்கிடுவீங்க. இன்னும் ரமலானுக்கு முன்னாடி தர்மம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா ரமலானில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் மிஸ் ஆகாது. எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனவே இப்போ அந்த விதியை மாற்றி அமைத்த ஒரு சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது முன்னாடி வாழ்ந்த காலத்தில் எல்லோருமே எப்படி சதக்கா கொடுத்தாங்க அப்படின்னா, கொடுப்பது யாருன்னு தெரியாது, வாங்குறவங்க யாருன்னு தெரியாது, ஆனால் கொடுக்கக்கூடிய எண்ணம் நிறைவேறும். அந்த அளவுக்கு தான் சதக்கா இருந்தது. இப்போ இருக்க காலத்தில் தான் யார் கொடுக்குறாங்க யார் வாங்குறாங்க அப்படிங்கிற தெளிவான விளக்கங்கள் எல்லோருக்குமே தெரியுது. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு சதக்காக்கள் கொடுக்கப்படுது. அப்படி ஒரு சிறந்த சம்பவம் புகாரியில் இடம்பெறுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை அறிவிக்கிறாங்க. அதாவது நபி அவங்களுடைய பேரர் ஒருவர், அவருடைய பெயர் என்ன அப்படின்னா ஜெயினுல் ஆபிதீன். அவங்க ஒரு முறை சதக்கா கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்து யாருக்கும் தெரியாமல் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இரவில் யாரும் இல்லாத இடமா பார்த்து அந்த இடத்துல ஒரு நபர் வர்றாங்க. அவங்கக்கிட்ட சதக்காவை கொடுத்துட்டு போயிடுறாங்க. மறுநாள் பார்த்தா மற்றவங்க எல்லாருமே பேசுகிறாங்க, இப்படி யாரோ ஒருவர் பெரிய ஒரு தொகையை ஒரு திருடன் கையில் சதக்கா கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இதை கேட்ட ஜைனுல் ஆபிதீன் அவங்களுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு, நம்ம கொடுத்தது திருடனா போச்சே அப்படின்னு. மறுநாளும் இதே போல் நல்ல மனுஷங்களாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு போகிறாங்க. அதே இரவு நேரத்தில் போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல ஒரு பெண் வராங்க. அந்த பெண் கையில் இந்த சதக்காவை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. மறுநாளும் இதே போல் மக்கள் பேசப்படுறாங்க. என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தர் ஒரு விபச்சாரி கையில் சதக்காவை கொடுத்துட்டாங்க அப்படின்னு. அதற்கும் அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு மறுநாளும் இன்னொரு நாளும் நம்ம கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு ஒரு இரவை தேர்ந்தெடுத்து அந்த இரவில் யார் வர்றாங்களோ அவங்க கையில் இதை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. மறுநாளும் இதே போல் மக்கள் பேசப்படுறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பெரும் வசதி படைத்த ஒரு பணக்காரருக்கு யாரோ நேற்று இரவில் சதக்கா கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இதற்கு பிறகு ஜெயினுலாபிதீன் அவங்க ரொம்ப கவலையாக இருந்தாங்களாம். அப்போதான் இதை ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் சொல்கிறான். அதாவது அந்த வாங்கப்பட்ட அந்த திருடன் அல்லாஹ்விடத்தில் அழுது முறையிட்டானாம். அல்லாவே, நான் இந்த நேரத்தில் இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்து நான் ஒரு குடும்பத்தை கஷ்டப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய நபர்களை துன்புறுத்தி நான் திருட போகிற நேரத்தில் என்ன தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய தொகையை நீ எனக்கு கொடுத்துருக்க, அதனால் இனிமே நான் திருட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த திருடன் மாறிட்டானாம். ஏன்னா அவங்க கொடுக்கப்பட்ட ஒரு தொகை வாழ்நாள் முழுக்க அவங்க திருடாமையே சாப்பிட்டா கூட தீராதான், அந்த அளவு ஒரு பெரிய தொகையை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. அடுத்தது அந்த விபச்சாரி, என்னுடைய வயிற்று பிழைப்பிற்காக, எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்காக தான் நான் இந்த தொழிலுக்கு வந்தேன், ஆனால் அதை செய்ய வேணாம் அப்படின்னு தடுக்கக்கூடிய வகையில் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய தொகையை கொடுத்ததுக்கு நன்றி அல்லாஹ், அதனால் நான் இந்த தவறான செயலை நான் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு அந்த பெண்ணும் திருந்தியாச்சு. அடுத்தது மூணாவது, அந்த பணக்காரர் அல்லாஹ்விடத்தில் அழுது கேட்டாராம், அல்லாவே எனக்கு நீ இதை விட நிறைய செல்வத்தை கொடுத்துருக்க, ஆனால் நான் இதுவரைக்கும் யாருக்குமே கொடுத்தது கிடையாது, ஆனால் இன்றைக்கு என்னை தேடி இதை கொடுத்து என்னை வந்து நீ தர்மம் செய்ய சொல்லி நீ ஏவி இருக்க, அல்லாவே உனக்கு ரொம்ப நன்றிடா அல்லா அப்படின்னு சொல்லி 3 நபர்களுமே மாறி ஈமான்தாரியா மாறி அவங்க நிறைய நல்ல அமல்கள் செய்யக்கூடியவங்களாக மாறிட்டாங்களாம். அப்போது ஜெயினுல் ஆபிதீன் அவங்க ரொம்ப அழுதாங்களாம். நான் தவறு ஏதாவது செய்துட்டேனாடா அல்லாஹ், சரியான நபருக்கு போகவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானா, இல்லை, அந்த 3 நபர்கள் திருந்தனதுக்கு உங்களுக்கு அதற்குரிய சன்மானம் கிடைத்து விட்டது. அதாவது நீங்கள் ஏழ்மையானவங்களை தேடி கொடுத்திருந்தா அதில் என்ன பலனோ அதை விட சிறந்த பலன் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. மேலும் அவங்க இனி திருந்தனதுக்கு பிறகு செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலுமே உங்களுக்கு பங்குண்டு. அவங்க ஒரு குர்ஆனை ஓதுனாங்கன்னா உங்களுக்கு அதில் பங்கு இருக்குது, ஒரு திக்ரு செஞ்சாங்கன்னா உங்களுக்கு அதில் பங்கு இருக்குது, அவங்க தர்மம் செஞ்சாங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு பங்கு இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் எந்த துவாவை விரும்புகிறீங்களோ, எதை விரும்புகிறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிரும், உங்களுடைய துவா அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னானாம். இது புகாரி ஹதீஸில் இடம்பெறக்கூடிய ஒரு சிறந்த ஹதீஸாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துவா இதுவரைக்கும் கபூல் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் நீங்கள் சதக்காவை தேர்ந்தெடுங்க. இது ஒரு பெரிய அமல் கிடையாது, நம்மளால் எந்த அளவு கொடுக்க முடியுதோ கொடுக்கக்கூடிய ஒரு செயல்தான். ஏன்னா நீங்கள் அதை பிடிச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அல்லாஹ் உங்களை சோதிச்சு பார்ப்பான், உங்கள் குடும்பத்துக்கு நிறைய சோதனைகளை கொடுப்பான். எப்போ நீங்கள் என்னுடைய ரப்பை விட எனக்கு இந்த பணம் பெரிது இல்லை அப்படின்னு அல்லாவே உனக்காக நான் கொடுக்குறேன், என்னுடைய இந்த கஷ்டத்தை லேசாக்கு அப்படின்னு கொடுத்துருங்க, என்னுடைய இந்த கடனை லேசாக்கு அப்படின்னு கொடுத்துருங்க, எனக்கு இந்த தேவை நிறைவேறணும் அப்படின்னு கொடுத்துருங்க, எனக்கு இந்த நோய் நீங்கணும் அப்படின்னு கொடுத்து பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக அல்லாஹ் பதில் தராமல் இருக்கவே மாட்டான். ஏன்னா சதக்கா கொடுக்கறது அப்படிங்கிறது துஆவுக்கு பதிலளிக்கப்படுது, பாவங்களை தீக்குது, நோய்களை நீக்குது. இன்னும் 70 விதமான சோதனைகள் ஒவ்வொரு நாளும் நமக்கும் நமது குடும்பத்துக்கும் இறங்குதான். அப்படிப்பட்ட 70 சோதனைகள்ல இருந்து இந்த சதக்கா நமக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்காம். இன்னும் அல்லாஹ் சொல்றான், நீங்க நன்றி உள்ளவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதிகமாக தருவேன் அப்படின்னு. நன்றி செலுத்துறது அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல்ல அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நீ கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்றது. அடுத்தது இரண்டாவது தர்மத்தை கொடுக்கறது. அல்லாஹ் நீ கொடுத்ததை நான் மற்றவங்களுக்காக நான் கொடுக்கிறேன், இதன் மூலமாக நான் என் நன்றியை தெரிவிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹுக்கு சொல்றது தான் நன்றி செலுத்துறது. எனவே எப்போ இந்த செயலை நீங்கள் செய்கிறீங்களோ அல்லாஹ் நீங்கள் கேட்குறத விட உங்களுக்கு அதிகம் அதிகம் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் மாதத்திற்கு ஒரு முறையாவது குறைந்தபட்சம் எந்த அளவு வளமையாக கொடுக்க முடியுதோ அந்த அளவு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இந்த ஒரு சொல்லப்பட்ட சம்பவத்திலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, விதியை மாற்றி அமைக்கக்கூடியது இந்த சதக்கா அப்படின்னு தான் இந்த ஹதீஸ்லேயே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கொடுப்பவங்களுடைய விதியையும் மாற்றி அமைக்குமா, இன்னும் வாங்கக்கூடியவர்களுடைய விதியையும் அல்லாஹ் மாற்றி அமைப்பானா. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த தேவை நிறைவேறணும் அப்படின்னாலும் சரி, உங்களுடைய விதி எப்படி மாறணும் அப்படின்னாலும் சரி, இன்னும் நீண்ட ஆயுளோட நிறைந்த பரக்கத்தோட வாழணும் அப்படின்னாலும் சரி, சதக்காவை முதல்ல தேர்ந்தெடுங்க. இன்னும் கடன் படுறவங்க இன்னும் அதிக அளவு ரிசுக்குக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க எல்லோருமே இந்த ஒரு அமலை தேர்ந்தெடுங்க. உங்களுடைய கடன்கள் லேசாகிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இன்னும் பணம் தேவையாக இருக்கா? உங்ககிட்ட இருக்கிற பணத்தை முதல்ல கொடுத்துருங்க. உங்ககிட்ட வெறும் 10 ரூபாய் இருக்கா, அதை கொடுங்க. உங்களுக்கு 1000 ரூபாயா அல்லாஹ் தருவான். நீங்கள் ஒரு தேவையை கேட்டால் அல்லாஹ் 1000 தேவைகளை உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இது அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு அமல். இதை பற்றி நபியவங்களும் நிறைய ஹதீஸ்களில் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. நீ தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்து கொள்ளாதே, அல்லாஹ் உன் மீது தன் அருளை பொழியாமல் முடிந்து வைத்துக் கொள்வான். எனவே உன் சக்திக்கேற்ப சிறிதளவாவது தர்மம் செய் என கூறினார்கள். அதாவது நம்ம கொடுத்தாதான் அல்லாஹ் நமக்கு அதிகமாக கொடுப்பானாம். நம்ம கொடுக்கல அப்படின்னா அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற ரஹ்மத்தையும் அருளையும் முடிஞ்சு வச்சுக்குவானா அல்லாஹ் கொடுக்காம. எனவே இன்ஷா அல்லாஹ் சதக்காவை நீங்கள் கொடுத்துருங்க, உங்களுடைய துஆவுக்கு பதில் உங்களுக்கு கிடைச்சு போயிடும். மேலும் நிச்சயமாக தர்மம் அல்லாஹ்வினுடைய கோபத்தை தணிக்குது. இன்னும் கெட்ட மரணத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பும் நமக்கு கிடைக்குது. இன்னும் தர்மம் செய்யறது அப்படிங்கிறது ஒருபோதும் நமக்கு இருக்கக்கூடிய செல்வத்தை குறைக்கவே குறைக்காது. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் ரமலான் மாதத்தில் நீங்கள் சதக்கா செஞ்சு பாருங்கள். அடுத்த வருஷத்தில் அதை விட நீங்கள் பல மடங்கு அதிகமாக தான் செய்வீங்க. ஒருபோதும் உங்ககிட்ட இருக்கிற செல்வம் குறையவே குறையாது. 2 மடங்காக அதிகமாகணும்னு நினச்சிங்க அப்படின்னா சதக்காவை தேர்ந்தெடுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் புனிதமான ரமலான் மாதத்தை நம்ம அடையிறதுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்தில் பரிசுத்தமான அல்லாஹ்விற்கு பிடித்த அடியாராக மாறணும் அப்படின்னா நீங்கள் சதக்காவை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் ரமலான் மாதத்தை தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் அதில் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் நிராகரிக்காமல் உங்களுக்கு அங்கீகரித்து கொடுப்பான். இதை நீங்கள் கண் கூட உணர முடியும். நீங்கள் ஒரு முறை நீங்கள் சதக்காவை செஞ்சுட்டு 1000 தேவைகளை கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அல்லாஹ் ரொம்ப கிருபையாளனாக இருக்கிறான். நீங்கள் கொடுத்ததை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் அல்லாஹுக்கும் உங்களுக்கும் மட்டும் தெரிஞ்ச மாதிரி நீங்கள் கொடுத்து பாருங்க. நீங்கள் ஒரு தேவையை கேட்டால் 1000 தேவை கபூலாகும். நீங்கள் 1 ரூபாயை கேட்டீங்க அப்படின்னா 1 கோடி ரூபாய் கூட அல்லாஹ் தருவான். உங்களுடைய கடன்களை லேசாக்குவான். நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். எனவே உங்களுடைய விதியை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக சதக்கா கொடுங்க. இன்னும் உங்களோட வாழ்க்கையில் எது நடக்கணும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, நீங்கள் ஆசைப்படுறத அடைந்து கொள்ளணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் சதக்கா கொடுத்து பாருங்கள். மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு முன்னாடி எந்த அளவு சதக்கா கொடுக்க முடியுதோ அந்த அளவு நீங்கள் கொடுங்க. ரமலானில் அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையவே மாற்றி கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.